வணக்கம் and welcome to FILMY DECODER. இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு தரமான ஹாலிவுட் படத்தை கொண்டு வந்திருக்கேன். 2006 ரிலீஸ் ஆன த இன்சைட் மேன் அப்படின்ற ஹாலிவுட் படத்தை ரீசெண்டாக தான் பார்த்தேன். படம் சூப்பராக இருந்தது. படத்தோட ஸ்டோரி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹீரோவும் ஹீரோவோட 4 ஃப்ரெண்ட்ஸும் ஒன்றா சேர்ந்து பேங்க்கை கொள்ளையடிக்க போகிறாங்க. பேங்க்குள்ளே போனதும் சில பல சம்பவங்களை பண்ணுறாங்க. அண்ட் அதர் சைடு பார்த்தீங்கன்னா, இவங்களை பிடிக்கிறதுக்காக டிடெக்டிவ் ஆஃபீஸர்ஸ் 2 பேரும் பல திட்டங்களை போடுறாங்க. ஸோ இறுதியாக டிடெக்டிவ் ஆஃபீஸர்ஸ் 2 பேரும் ஹீரோவையும் ஹீரோவோட கேங்கையும் எப்படி பிடிச்சாங்க, இறுதியாக பிடிச்சாங்களா இல்லையா, அந்த ஹீரோ அதுக்கிடையில பண்ண சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த இன்சைட் மேன் அப்படின்ற படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியாகவே இருக்குது. அண்ட் இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைமில் இப்போ அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது ரெண்டுமே இல்லாதவங்களுக்காக படத்தோட லிங்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், போய் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. படத்தில் கிளீவ் ஓன் ரசூல் அப்படின்ற கேரக்டரில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. போலீஸ் கண்ணில் மண்ணை தூவி அவங்களோட பிளானை உடைக்கிறதுல இவர் கில்லாடி. கிம் ஸ்டீவ் அப்படின்ற கேரக்டரில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. ஹீரோவோட ஒன் ஆஃப் the ஃப்ரெண்டாக வராங்க. அண்ட் இதை தவிர பார்த்தீங்கன்னா டென்சில் வாஷிங்டன் அண்ட் ஜியோஃபர் இவங்க 2 பேருமே டிடெக்டிவ் ஆஃபீஸர்ஸாக வராங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சீனில் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதா சொல்லி இவங்க 2 பேரும் பண்ணுற அட்ராசிட்டி சூப்பராக இருந்தது. ஸோ அதை பார்க்கும்போது உங்களுக்கே பிடிக்கும். அண்ட் இதில் ஒரு முக்கியமான மேட்டர் என்னன்னா, லாஸ்ட் இயர் அஜித் நடிப்பில் வெளியான துணிவு படத்தோட ஸ்டோரிக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட படமே இந்த படம் தான். ஸோ இந்த படத்தை பார்த்து தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அதாவது 1-2 சீன்ஸை தவிர இன்சைட் மேன் படத்தில் வர எல்லா காட்சிகளும் அப்படியே துணிவு படத்துலையும் இருக்கும். ஸோ ஹச் வினோத் நல்லாவே காப்பி அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பட் எனிவே படம் நல்லா தான் இருந்திருக்கு. அண்ட் இதை தவிர பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோபர் பேங்கோட ஓனராக நடிச்சிருக்காரு. பேங்க்ல இருக்கிற பணத்தை பாதுகாக்கிறத விட யாருக்கும் தெரியாம ஒரு ரகசியத்தை பாதுகாத்துட்டே வராரு. அது என்னன்னு படம் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அண்ட் அதே மாதிரி ஜோடி ஃபோஸ்டர் அப்படின்றவங்க ஒயிட் அப்படின்ற கேரக்டர்ல வராங்க. டீசென்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. சின்ன சின்னதாக பரபரப்பு, சின்ன சின்னதாக காமெடி, சின்ன சின்னதாக எமோஷனல் அப்படின்னு படத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரு தரமான படத்தை கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் ஒரு முக்கியமான மேட்டர் என்னன்னா, இந்த படத்தில் ஒரு தமிழ் பாடலை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த தமிழ் பாடல் வேற எந்த பாடலும் இல்லை, நம்ம ஏஆர் ரஹ்மானோட ஒரு பாடல் தான். படத்தோட ஸ்டார்டிங்லேயே அந்த பாடலை அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த படத்தில் ஃபைட் சீக்வன்ஸே இல்லை. இந்த ஃபைட் சீக்வன்ஸ் இல்லாமலேயே இந்த படம் இவ்வளவு தரமாக எடுத்திருக்காங்க. பட் இந்த படத்தை இன்ஸ்பயராக எடுத்து வெளியான துணிவு படத்தில் நிறைய ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது. ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிறீங்க, ஃபைட் சீக்வன்ஸ் இல்லாமல் ஒரு பேங்க் ராபரி படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இந்த படம். இந்த படத்தை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்நேரம் நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த படம் 2006 ரிலீஸ் ஆகிருச்சு. பட் இன்னுமே இந்த படத்தை பார்க்காதவங்க சில பேர் இருப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ அவங்களுக்காகத்தான் நான் இந்த படத்தை பார்த்து முடிச்ச கையோட நான் இந்த படத்துக்கான ரிவ்யூவை இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான ஃபீலை கொடுத்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த படம் அமேசான் பிரைமில் இருக்குது. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. அது ரெண்டுமே இல்லாதவங்களுக்காக நான் கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. படத்தை பார்த்துட்டு என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.